Hi friends, welcome to Merit vlogs. இன்னைக்கு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன், ஜாயினும் தூங்கி எந்திரிச்சிட்டாரு. ஹாய் சொல்லிருங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஷாப்பிங் அப்புறம் இன்னும் கொஞ்சம் விஷயம் நடக்கும் போது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ட்ரெண்டிங்காக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் தோசை. என்னது மேலே தொடுக்கிற?
நேற்று வச்ச சிக்கன் கிரேவி இருக்குது.
ரெண்டு பேத்துக்கு வந்துடுமா?
நிறையாவே இருக்குது. ரெண்டு பேருக்கு இருக்கும்.
ஓகே. என்னடா சாப்பிட்ற? காலையில் டிஃபன் இதுதான் இவனுக்கு. என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜாயினோட துபாய் சச்சா வாங்கி கொடுத்த புது அவெஞ்சர்ஸ் பொம்மை.
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
ஓகே கைஸ், நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஒய்ஃப் பர்த்டேக்கு சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போகிறோம். ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து பசங்க டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க. ஜாயின் வந்து அம்மா வீட்டில் இருக்கான், சின்ன பையன் அஸ்லான் வந்து மாமா வீட்டில் இருக்கான். ஸோ எங்களோட டைமிங் வந்து ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே திரும்பி வரணும். என்ன மேட்டர்னா நார்மலாகவே ஒய்ஃப் சாரீ எடுக்கிறதுக்கு எப்படி 1 hour ஆகிடும். இன்றைக்கி இன்னொரு ட்விஸ்ட் வேறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் ஆல்ரெடி லேங்காக்கா ஸ்டிச் பண்ணுது. ஸோ லேங்கா கலருக்கு இது மேட்ச் ஆகல. அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ்க்கு மேட்சாக இப்போ சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும். அதான் ட்விஸ்ட்டு. போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இந்த நேவி ப்ளூ கலரில் கிடச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பஞ்சுக்கு அப்படியே மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பஞ்சை ரிமூவ் பண்ணிட்டு ப்ளவுஸ் போட்டுட்டு கரெக்டாக இருக்கும். அதோட சேர்த்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வேறு வாங்க வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வாங்க போகலாம் சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு.
எங்க நம்ம போறோம்?
ஏதாவது கிடைச்சதா?
தேடிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒன்று பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம். அது நல்லா இருந்தா பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் சூட் ஆகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது நல்லா இருக்கும்னு தோணுது.
இது கொஞ்சம் நிறைய ரெண்டு மூணு கலர்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு.
ஆமாம், பின்னாடி இருக்க நாட் எடுத்துகிட்டு இதை போடலாம்.
இந்த ப்ளூவில் மேட்ச் ஆகும்.
ஆமாம், ப்ளூ காட்டு. இந்த ப்ளூ வந்து இதில் வந்து சூப்பராக இருக்குது. இது 650, இது 350யா? 100 கிராம். அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு சிவா டெக்ஸ்டைல்ஸ் போயிட்டு வந்தோம். போகலாமா?
போலாமா?
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்த இடத்துல ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு தான் ஷாப்பிங் போயிருந்தோம். ஷாப்பிங் போயிட்டு திருப்பி அவனை கூட்டு வரலான்னு வீட்டுக்கு போனப்போ திரும்பி வரும்போது வேகமாக ஓடி வந்து கல் தடுக்கி கீழே விழுந்துட்டான். தலையில் அடிபட்டு ஒரு தையல் போட்டு கட்டு போட்டிருக்காங்க.
இப்போ நல்லா இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். டாக்டர் வந்து நாளைக்கு வேறு கட்டு போட்டுடலாம், ஒரு 10 டேஸில் சரியாயிடும்னு இருக்காங்க. ஸோ என்ன சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஷாப்பிங் போன பொருள்லாம் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிவா டெக்ஸ்டைல்ஸ் போயிருந்தோம். ஆல்ரெடி நான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு மேட்சாக தான் சாரி எடுக்கணும்னு இருக்கேன். ஸோ அதே மாதிரி கிடச்சிருச்சு, எடுத்தாச்சு. ஸோ இதுதான் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் தெரியும் லைட்டாக. ஸோ அந்த ப்ளூவில் வந்து சாரி கிடச்சிது. சாரியோட விலை வந்து 850. ஒரு சாஃப்ட் சில்கில் கிடச்சிது, நீட்டாக சாஃப்ட் சில்க் சாரி. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச் நாக்கு வந்து நேவி ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இந்த பஞ்சை ரிமூவ் பண்ணிட்டு இந்த சாரியில் இருக்க ப்ளவுஸ் பிட்லேருந்து இந்த மாதிரி பஞ்ச் க்ரியேட் பண்ணி வைக்க சொல்ல போகிறோம். அதுதான் வந்து இந்த சாரிக்கு பிளான். நெக்ஸ்ட் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கடைக்கு போயிருந்தோம். ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் டெய்லி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள் வாங்க போயிருந்தோம். என்னென்ன வாங்கியிருக்கேன்னா அத்திப்பழம், பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, அப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் இருக்குது நிறையா. இந்த ஜூஸ் எப்படி போடணும், ஜூஸ் ஆர் ஹெல்த் மிக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது ஈவினிங் சொல்கிறேன். ஸோ இதுதான் அதுக்கு தேவையான பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளும் இருக்குது, அதையும் காட்டுறேன். தம்பி வந்து துபாயிலேருந்து வந்திருக்கான், விசா ரினியூவல் பண்ணுறதுக்காக ஒரு 10 டேஸ் இங்கே இருப்பான். வர்றப்போ அம்மாவுக்கு வந்து புர்கா வாங்கிட்டு வந்திருந்தான், அதையும் காட்டிடலான்னு சொல்லிட்டு இதுதான் அம்மாவுக்கு அவங்க வாங்கின புர்கா. விரிச்சு காட்டுறேன். துபாயிலேருந்து புர்கா ஃபேமஸ், கொஞ்சம் நல்லாயிருக்கும் டிசைன்ஸ்லாம், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இதுதான் டிசைன். மேலே மட்டும் சேம், பேக்லேயே அதே மாதிரி இருக்கும். பெரியவங்க போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், டிசைனும் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ஊர் காசுக்கு 2500 ரூபா புர்காவோட விலை. அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 370 நினைக்கிறேன், அவ்வளோ ஆச்சு. ஓகே, ஈவினிங் வந்து எப்படி ஜூஸ் போடலான்னு பார்க்கலாம். ஜாயின் வந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னா காட்டுறேன். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாச்சு. இதில் என்னென்ன இருக்குது மேடம்?
அத்திப்பழம்.
அத்திப்பழம் எத்தனை?
2.
ஓகே.
ட்ரை ஃப்ரூட்ஸில் பாதாம், முந்திரி. பாதாம் ஒரு 4, முந்திரி ஒரு 4.
ஓகே.
டேட்ஸ் ஒரு 4.
ஓகே.
திராட்சை ஒரு 10, கருப்பு திராட்சை. இல்லை நீங்கள் வெள்ளை திராட்சை சேர்க்கணும் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ஸோ எல்லாத்தையும் ஜாரில் போடணுமா?
ஆமாம், இதோட செவ்வாழைப்பழம் நான் 2 எடுத்துக்கிறேன்.
2 செவ்வாழைப்பழம்.
சின்ன சின்னதாக, பெருசாக இருந்தால் ஒன்று போதும்.
ஓகே. இது வந்து ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொல்லலாம், ஜூஸ்ன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். பட் ஆனால் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து செலவழிக்கிறதுக்கு வீட்லேயே கொஞ்சம் நல்லபடியாக சாப்பிட்டா மருந்து சாப்பிட தேவையில்லை.
ஆமாம், tasty healthy drink, iron சத்து கலந்து.
sugar வேணுங்கிறவங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பட் எனக்கு வேண்டாம், ஆல்ரெடி வெயிட்டு தான்.
ஓகே, வேண்டாம். ஓகே,
ஹனி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஹனி நம்மள்ட்ட இல்லை, இது டூப்ளிகேட் ஹனி தான், பட் ஹனி.
எனக்கும் வெயிட் லாஸ் வாங்கினது அப்படியே இருக்குது.
ஓகே,
கொஞ்சம் ஃப்ளேவருக்கு
சூப்பர்.
ஒன்று எடுத்திருக்கேன்.
தண்ணிக்கு பதிலவா?
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. ஊற்றல கால் டம்ளர்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம்.
ஓகே, அடுத்த தண்ணி ஊற்றிடு. இந்த தண்ணி ஊற வச்ச தண்ணி இது வேண்டாம்.
இது வேண்டாம், இது சாப்பிட்றது செட் ஆகும், அரைக்கும் போது ஸ்மெல் வரும். கொஞ்சமாக
ஸோ அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட். இந்த மிக்சியில் போட்டு அரைச்சா ரெடியா?
ரெடி.
அரைச்சிட்டு வா. ஓகே, இப்போ வந்து ஜூஸ் ஆர் ஹெல்த் மிக்ஸ் எப்படி வேணால் சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. டம்ளருக்கு மாற்றிக்கலாம். வாவ், லைட்டாக கொஞ்சம் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்குது, பட் நல்லாயிருக்கும் அதுவும். வாங்க குடிக்கலாம். இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உண்மையில நல்லா இருக்கா? குடிங்க குடிங்க.
ஹார்டாக இருக்கு.
அதுதான் கொஞ்சம் ஊறிட்டோம்.
இதை ஃபுல்லாக குடிச்சா வயிறு நம்பிடும், அந்த மாதிரி இருக்கு.
பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கு. எனக்கு இவ்வளோலாம் வேண்டாம். இது இந்த டம்ளரில் இருக்க நீ குடிச்சுக்கோ. ஜாரில் கொஞ்சம் இருக்கு, அதை நான் எடுத்துக்கிறேன். இந்த இதில் இருக்கு. அத்திப்பழம்னா சரியா அரைப்படல, இன்னொரு தடவை போட்டு கூட அடிச்சுக்கோ, சரியா?
அதான் நல்லா ஊறும். நைட் ஃபுல்லாக சோக் பண்ணாது.
ஆமாம். தலையில் அடிபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான்
Happy birthday.
இனிமே ஓட மாட்டேன், இனிமே ஓட மாட்டேன்.
போதுமா?
ஓடுவியா?
ஓடக்கூடாது, ஓடதானே விழுந்தீங்க.
பார், மறுபடியும் ஓடுவான் பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு சண்டே ஒரு குக்கிங் வீடியோ இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.
Okay, bye.
ம்.
சிட்டியம்மா பொட்டியம்மா சிட்டியம்மா ஊர் சிட்டியா இருக்குது. தெருவுலா போய்கிட்டு இருக்குது.